ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்னைக்கு நம்ம பொன்னி சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் கைஸ். இங்கே பொன்னி எப்பவும் போலே அவங்க போட்ட திட்டப்படி இந்த பக்கம் சக்தி மூலமாகவே பிரீத்தி கிட்ட அந்த விஷயத்த சொல்ல வைக்கிறாங்க. அப்போ சக்தியுமே இருந்துக்கிட்டு ரொம்ப தயங்கி தயங்கி, இங்கே பாருங்க பிரீத்தி, நாங்கள் சொல்கிறது அவங்க நல்லதுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்தில் பக்கத்திலே பொன்னி இருந்துக்கிட்டு, நீங்கள் சொல்லுங்க சக்தி, சொல்லப்போனால் நம்ம அவங்க நல்லதுக்காக தானே சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே இந்த பக்கம் பிரீத்தியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறதுக்காக அந்த விஷயத்த சக்தி வாயாலே சொல்ல வைக்கிறாங்க. இதை கேட்டவுடனே இந்த பக்கம் பிரீத்திக்கு பயங்கரமாக கடுப்பாகுது. ஏன் சக்தி, இதுக்கு நீ வந்து நான் ஸ்டார்டிங்ல ஜெயாத்தை என்னை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தப்போ நீ இந்த வீட்டுக்குள்ள வராத, நீ தயவு செஞ்சு இந்த வீட்டை விட்டு போயிடுன்னு சொல்லி சொல்லியிருக்கலாம்ல, இப்போ இவ்வளவு நாள் இந்த வீட்டில் நான் இருந்துட்டு இப்போ நீ கடைசியில என்னை வீட்டை விட்டு வெளியில போன்னு சொல்ற பத்தி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பயங்கரமா கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்துல பொன்னியுமே இருந்துகிட்டு இந்த பக்கம் பிரீத்திக்கு எடுத்து சொல்ற மாதிரி, இங்க பாருங்க பிரீத்தி, நீங்களே இப்படி சக்தி எப்படி பார்த்து பேசலாமா, நீங்க ரெண்டு பேரும் எவ்வளவு நல்ல ஃப்ரெண்டு, சொல்லப்போனா சக்தி உங்களோட நல்லதுக்காக தானே சொல்லிக்கிட்டு இருக்காரு, இப்போ நீங்க கண்டிப்பா இந்த வீட்டை விட்டு போறதுனால தான் உங்களுக்கு நிறைய எண்ணங்கள்லாம் மாறும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அந்த நேரம் கரெக்டா அதை கேட்ட சக்தியுமே இருந்துகிட்டு என்ன எண்ணங்கள் மாறும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப கரெக்டா இந்த பக்கம் பொன்னியுமே இருந்துகிட்டு, இல்ல அவங்க இந்த மாதிரி தனியா இருக்கிற எண்ணத்தை கொஞ்சமா மாத்திக்குவாங்க, கூடிய சீக்கிரத்துல அவங்களுமே ஃபேமிலியோட வாழணும் அப்படிங்கிறத பத்தி யோசிக்க ஆரம்பிப்பாங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் பொன்னியுமே சமாளிக்கிறாங்க. ஆனா இங்க பொன்னி சொல்ற ஒவ்வொரு விஷயமும் இந்த பக்கம் பிரீத்திக்கு சும்மா நறுக்கு நறுக்குன்னு குத்திக்கிட்டே இருக்கு. சொல்லப்போனா இங்க பிரீத்தியை வீட்டை விட்டு வெளியில அனுப்புறது அவங்களோட உண்மையான எண்ணம் அப்படிங்கிறதுனால தெளிவாகவே பிரீத்தி கிட்ட சொல்லிடுறாங்க. இங்க பாருங்க பிரீத்தி, உங்களுக்கு இன்னைக்கு இந்த வீட்டை விட்டு வெளியில போங்கலாம் நாங்க சொல்லல, ஒரு வாரம் டைம் எடுத்துக்கோங்க, ஒரு வாரம் கழிச்சு பொறுமையா நீங்களே வந்து ஜெயா தட்டெல்லாம் பேசிட்டு நீங்களே வந்து வெளியில கொஞ்ச நாள் இருந்துட்டு வாங்க, அப்பதான் உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது கேட்டோன்னே இந்த பக்கம் சக்தியுமே இருந்துட்டு, ஆமா பிரீத்தி, இந்த மாதிரி நாங்க உங்களை உடனே ஒன்றும் கிளம்ப சொல்லலை, நீங்க ஒரு வாரம் ஃப்ரீ ஆயிட்டு அதுக்கப்புறம் வெளியில ஒரு வீடு கீடு ஏதாவது ஒன்று பார்த்துட்டு, இல்லை அது கூட நானே வேணா என் ஃப்ரெண்டு மூலமா அரேஞ்ச் பண்ணி தரேன், நீங்க அங்க போய் கூட தங்கி இருங்க, கொஞ்ச நாளைக்கு நீங்க வெளியில இருந்தாதான் உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சக்தியுமே சொல்றாரு. இதை கேட்டோன்னா ரொம்ப கோபத்தோட எங்க பிரீத்தியுமே வந்து, சரி சக்தி கவலைப்படாத, இனிமேல் உன் வீட்டுல நான் இருக்க மாட்டேன், நான் உன் வீட்டை விட்டே போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோபத்தோட இந்த பக்கம் அவங்களுமே ஆஃபீஸ்ல இருந்து கிளம்பி வீட்டுக்கு போறாங்க. அப்ப இந்த பக்கம் பொன்னியை பார்த்து சக்தியுமே இருந்துகிட்டு, நான் அப்பவே சொன்னல பொன்னி, இந்த மாதிரி பிரீத்தி கோச்சுக்குவாங்க, அதனாலதான் நான் சொல்ல வேணாம்னு சொல்லி சொன்னேன் அப்படின்றாங்க. அப்ப எங்க பொன்னியுமே இருந்துகிட்டு, என்ன சக்தி கோச்சுக்கிட்டா கோச்சிட்டு போறாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது, நமக்கு தேவை அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பொன்னியுமே பக்காவான ஒரு ஆக்டிங்கா இந்த பக்கம் சக்தி கிட்டயுமே போட்டு தள்ளுறாங்க. அதுக்கேற்ற மாதிரி சக்தியுமே இருந்துகிட்டு, நீ சொல்றதான் சரி பொன்னி, அதே மாதிரி நம்ம நடப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே எப்பவும் போல ஆஃபீஸ் முடிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. ஆனா எங்க வீட்டுக்கு போன பிரீத்திக்கு பயங்கரமா கடுப்பாயிட்டு இருக்கு. இந்த பொன்னி கடைசியில என்னை வீட்டை விட்டு வெளியில அனுப்புறதுக்கு ஒரு பக்காவான திட்டத்தை சக்தி வாய் மூலமா சொல்லிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டுட்டு இருக்காங்க. அப்ப கண்டிப்பா நம்ம பொன்னியை பார்த்து இந்த விஷயத்த அவகிட்ட பேசி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னியுமே ஆஃபீஸ்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் எல்லாருமே அவங்கவுங்க வேலையை பாக்குறாங்க. அதே நேரத்துல பொன்னியுமே இந்த பக்கம் மொட்டை மாடி கூட்டிட்டு போயிட்டு பிரீத்தியுமே பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏன் பொன்னி, என் வாழ்க்கையை கெடுத்தது மட்டும் இல்லாம நீங்க இப்போ சக்தியுமே என்கிட்ட இருந்து பிரிக்க பாக்குறீங்களா? நீங்க என்ன நினைச்சாலும் சரி, சக்தியை என் வாழ்க்கையை விட்டு பிரிக்க முடியாது, கண்டிப்பா நான் தான் சக்திக்கு மனைவி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே கோவத்தோட பேசிட்டு இருக்காங்க. ஆனா இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க பொண்ணியுமே இருந்துகிட்டு, என்ன பிரீத்தி, இந்த பொண்ணு எப்ப பார்த்தாலும் ரொம்ப சாஃப்டாவே இருப்பான்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? கண்டிப்பா என் வாழ்க்கைக்கு ஆபத்து வந்தா எனக்கு என்ன வேணாலும் பண்ணுவேன், அது மட்டும் இல்லாம சக்தியை மட்டும் என்கிட்ட இருந்து நீங்க பிரிக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா உங்களை நான் இந்த வீட்டை விட்டு இல்லை, நான் உங்களை எங்க அனுப்புறதுக்கும் நான் வந்து தயங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா இந்த பக்கம் பிரீத்தி கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இப்ப பிரீத்தியுமே இருந்துகிட்டு, நீ இப்படி எல்லாம் சதி திட்டம் பண்ணி தானே கண்டிப்பா எனக்கும் நான் சக்திக்கும் நடக்கிற அந்த கல்யாணத்தை கெடுத்த, இப்ப கடைசியில சக்தி கூட இருந்து என்ன இந்த வீட்டை விட்டு பிரிக்க போறல, கண்டிப்பா நான் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன், ஆனா நான் போறதுக்கு முன்னாடி பாரு உன்னை தான் இந்த வீட்டை விட்டு அனுப்ப போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே கோபத்தோட இந்த பக்கம் பிரீத்தியுமே பொன்னியை பார்த்து சொல்லிட்டு அங்கிருந்து கீழே இறங்குறாங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் பொன்னியுமே சிரிச்சுக்கிட்டு யார் போறான்னு பார்க்கலாம், அதை ஏன் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பொன்னியுமே சிரிச்சுட்டு அங்கிருந்து இறங்குறாங்க. ஆனா இன்னொரு பக்கம் அங்க மொட்டை மாடியில இன்னொருத்தர் இருந்ததை அவங்க கவனிக்காம விட்டுறாங்க. சொல்லப்போனா சுந்தருமே அங்க மொட்டை மாடியில தான் இருந்திருப்பாரு. அவங்களுமே இவங்க ரெண்டு பேரும் வந்ததுக்கு அப்புறம் இவங்க என்னதான் பேசுறாங்க அப்படிங்கிற விஷயத்த அவருமே ஒளிஞ்சிருந்து கேட்டிருப்பாரு. அவர் கேட்டதுக்கு அப்புறம் தான் அவருக்கு பக்காவான ஒரு ஐடியா வருது. இப்போ புரியுது இந்த பொன்னியை எப்படி இந்த வீட்டை விட்டு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காரு. சொல்லப்போனா ஏற்கனவே அவங்க பொன்னி வந்து இந்த மாதிரி வந்து சுந்தர் வேற ஒரு பொண்ணு கூட வெளியில சுத்திட்டு இருக்கிறத பார்த்திருப்பாங்க. பார்த்துட்டு இந்த பக்கம் சுந்தரையுமே கொஞ்சம் மிரட்டி வச்சிருப்பாங்க. அப்ப சுந்தரமே வேற வழி இல்லாம பொன்னிக்கு அடிமையா தான் இந்த பக்கம் சுத்திக்கிட்டு இருக்காரு. ஏன்னா பொன்னி மட்டும் இந்த பக்கம் பவானி கிட்டயோ இல்ல ஜெயா கிட்டயோ சொல்லிட்டாங்க அப்படின்னா இங்க சுந்தரோட நிலைமை தலைகீழா மாறிடும். சொல்லப்போனா அதுக்காக தான் இந்த பக்கம் சுந்தரமே பொன்னியை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காரு. அப்பதான் அவருமே டக்குன்னு ஒரு மைண்ட்ல ஒரு ஐடியா வந்த மாதிரி பேசாம இந்த விஷயத்தை பத்தி நம்ம பிரீத்தி கிட்ட போய் பேசுவோம், பிரீத்தியும் நம்மளும் ஒன்னா சேர்ந்தோம் அப்படின்னா கண்டிப்பா இந்த பக்கம் பொன்னியை வீட்டை விட்டு வெளியில அனுப்பிட முடியும். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்கா அந்த பிரீத்தி எப்படி அனுப்பணுங்கிறத நான் பின்னாடி பிளான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இருக்கிற முக்கிய அவசியமான இந்த பக்கம் பொன்னியை வெளியில அனுப்புறதுக்காக டைரக்டா பிரீத்தியை போய் பார்க்க போறாரு. அங்க போயிட்டு இந்த மாதிரி பிரீத்தியோட ரூமையும் கதவை தட்டுறாரு. அப்ப பிரீத்தியுமே இருந்துகிட்டு சொல்லுங்க உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. ஒண்ணும் இல்ல பிரீத்தி, உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பத்தி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பிரீத்தியோட ரூம்குள்ள போயிட்டு பிரீத்தி கிட்ட அந்த பொன்னியை பத்தி எல்லா விஷயத்தையும் பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஒரு நிமிஷம் இந்த பக்கம் பிரீத்தியுமே சுந்தர் கொஞ்சம் சந்தேகப்பட்டாலும் உடனே சுந்தரமே இருந்துகிட்டு இங்க பாரு பிரீத்தி, எனக்கு வந்து இந்த பொண்ணு இந்த வீட்டுல இருக்கக்கூடாது, அதுக்கு நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், உன் பிளான் படி நான் வரேன், நீ என்ன பிளான் வேணாலும் சொல்லு, அந்த பிளான் நான் செய்யறேன், ஆனா அந்த பொண்ணு மட்டும் எப்படியாவது இந்த வீட்டை விட்டு வெளியில போயிடணும், அதுக்கப்புறம் எனக்கு எந்த தொந்தரவும் கிடையாது, அது மட்டும் இல்லாம நீயே இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தாலும் என்னோட வழியில தொந்தரவா இருக்கக்கூடாது, எனக்கு என்ன பிடிக்குதோ அதை நான் செய்வேன், அதனால இதுக்கு நீ எனக்கு தடையா இல்லாம இருந்த அப்படின்னா கண்டிப்பா உன் பிளானுக்கு நான் ஒத்து வரேன், இந்த பொண்ணையே இந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்புறதுக்கு நான் தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்ட உடனே தான் இந்த பக்கம் ஒரு பயங்கரமான பிளான் ஒன்று வருது. இந்த பக்கம் பிரீத்திக்குமே வந்து சரி சுந்தர் நீங்க சொல்ற மாதிரி கண்டிப்பா இந்த விஷயத்த நான் பண்ண ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ சுந்தரமே ஃபர்ஸ்ட் ஹிண்டா இந்த பக்கம் இங்க பாரு, இப்போ ஆல்ரெடி நீ வீட்டை விட்டு வெளியில போறங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, ஒரு வாரத்துல உன்னை சக்தியே போக சொல்லிட்டானா, ஆனா நீ என்ன பண்ற அப்படின்னா நாளைக்கே வந்து பொட்டி படிக்கெல்லாம் எடுத்துக்க, எடுத்துட்டு டேரக்டா நான் வீட்டை விட்டு வெளியில போறேன், இந்த மாதிரி சக்தியும் பொண்ணையும் சேர்ந்து என்னை வீட்டை விட்டு வெளியில போக சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு டேரக்டா ஜெயா முன்னாடி இந்த மாதிரி வந்து ஒரு பயங்கரமான ஒரு நாடகத்தை போடு, அந்த நாடகத்துல இருந்தே ஜெயாத்தையே வந்து நீ வீட்டை விட்டுலாம் போக வேண்டாமா இங்கேயே இரு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா உன்னை இங்கே இருக்க வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பயங்கரமான ஐடியாவும் போட்டு கொடுக்குறாரு. இது கேட்ட உடனே தான் இந்த பக்கம் பிரீத்திக்குமே சரியான ஐடியா வருது. ஆமா கண்டிப்பா ஜெயாத்த முன்னாடி இப்படி ஒரு நாடகத்தை நம்ம போட்டோம் அப்படின்னா அவங்களுமே வந்து சென்டிமெண்டா இந்த மாதிரி லாக் ஆகி கண்டிப்பா என்ன இந்த வீட்டை விட்டு அனுப்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே அடுத்த நாள் பிளானுக்காக ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எப்பவும் போல இங்க பிரீத்தி சுந்தர் எல்லாருமே வந்து காலையில எந்திரிச்சு அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது இங்க பிரீத்தி மட்டும் அங்க பெட்டி படுக்கையெல்லாம் பேக் பண்ணி அவங்களுமே கிளம்புறதுக்காக கரெக்டா ஹாலில் வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. அப்ப யதார்த்தமா இந்த பக்கம் வந்து சுந்தரமே இருந்துகிட்டு என்னாச்சு பிரீத்தி, எதுக்காக அவங்க பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்து வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி அவங்க கிட்ட கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் சொல்லப்போனா எங்க வீட்டுல இருக்க எல்லாருமே இங்க பிரீத்தியுமே எங்க வீட்டை விட்டு கிளம்புறதுக்காக தயாராயிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த கவனிக்கிறாங்க. அப்ப இந்த பக்கம் பொன்னியுமே இருந்துகிட்டு என்னாச்சு பிரீத்தி, அதுக்குள்ள நீங்க கிளம்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஹாப்பியோட ஆனா கொஞ்சம் சோகமா இருக்கிற மாதிரி அவங்க கிளம்பி ஒரு ஆக்டிங்கை போட்டு இந்த பக்கம் பிரீத்திட்ட போய் கேட்கறாங்க. அப்ப இந்த பக்கம் ஜெயாவுமே இருந்துகிட்டு கொஞ்சம் சந்தேகத்தோட பிரீத்தியுமே பொன்னியும் பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப பிரீத்தியுமே இருந்துகிட்டு இதுதான் சரியான நேரம் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு வெறும் பயங்கரமா அழ ஆரம்பிக்கிறாங்க. சொல்ல போனா நீங்க எல்லாம் பண்றதெல்லாம் பண்ணிட்டு எதுக்காக பொன்னி இப்படி வந்து என்ன கஷ்டப்படுத்திட்டு இருக்கீங்க, நான் இந்த வீட்டை விட்டு வெளியில போகணும், அதுதானே உங்களுக்கு முக்கியம், சரி விடுங்க நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம எனக்காக யாரும் கிடையாது, என் அப்பா அம்மா கூட என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, இப்படி நீங்களும் என்னை வீட்டை விட்டு வெளியில போக சொல்லிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சென்டிமெண்டலா பிளாக் பண்ணி இந்த பக்கம் வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் இதை பார்த்துட்டு இருக்க ஜெயா, அது மட்டும் இல்லாம பவானி எல்லாருமே பயங்கரமா யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் சக்திக்குமே பயங்கரமா கஷ்டமாயிடுது. நம்ம தேவையில்லாம இந்த விஷயத்த பிரீத்தி கிட்ட சொல்லிட்டோமோ, அவர் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு அவருமே ஒரு நிமிஷம் சரி பிரீத்தியை மறுபடியுமே நம்ம இந்த வீட்டுல இருக்க சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காரு. ஆனா இந்த பக்கம் ஜெயாவுமே இருந்துகிட்டு, இங்க பாரு பிரீத்தி, இவங்க பண்ணது எல்லாமே உன் நல்லதுக்காக தான். ஆல்ரெடி இந்த விஷயத்த பத்தி என்கிட்ட வந்து பொன்னி நேத்து நைட்டே பேசிட்டா. இந்த மாதிரி வந்து கண்டிப்பா நீயும் கொஞ்ச நாள் வெளியில இருக்கிறதா நல்லது. அது மட்டும் இல்லாம என் ஃப்ரெண்டு கிட்ட நான் பேசியிருக்கேன், அங்க ஒரு உனக்காக வந்து ஒரு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி நான் ரெடி பண்ணியிருக்கேன், நீ அங்க இருந்து டேரக்டா வேலைக்கு வா, அங்க இருந்து நீ கரெக்டா கிளம்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உனக்காக ஒரு டூ வீலர் கூட நான் அரேஞ்ச் பண்ண சொல்லியிருக்கேன். அதனால அங்க பொன்னி சொன்ன மாதிரி உனக்கு மேரேஜ் ரெடி பண்ற வரைக்கும் நீ கொஞ்ச நாளைக்கு வெளியில இருக்கிறதாமா நல்லது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்டவொன்னே இந்த பக்கம் பிரீத்திக்கு பகார்னு தூக்கி போட்டுருது. ஐயோ, நம்ம போட்ட பிளானுக்கு மேல இவ பொன்னி பயங்கரமான பிளானை போட்டு வச்சிருக்காளே, இவ போட்ட பிளானால இதுக்கு மேல இந்த வீட்டுக்குள்ளே இருக்க முடியாது போல இருக்கு, ஜெயாதே நம்மளை வீட்டை விட்டு வெளியில அனுப்புறதுக்காக ஒரு பக்காவான பிளானோட ரெடியா இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பிரீத்திக்கு பக்காவா தூக்கி வாரி போடுது. அதே நேரத்துல இங்க பொன்னியுமே வந்து இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் நைட்டே இந்த விஷயத்தை பத்தி ஜெயா கிட்ட போய் பேசியிருப்பாங்க. அப்ப கரெக்டா பொன்னியுமே சிரிச்சுக்கிட்டு, இங்க பாருங்க பிரீத்தி, இந்த வீட்டுல இருக்க நாங்க யாருமே உங்க நீங்க கெட்டு போகணும்னு நாங்க நினைக்கவே மாட்டோம், நீங்க நல்லா இருக்கணும், உங்களுக்கும் ஒரு குடும்பம் வேணுங்கிறதுக்காக தான் ஆசைப்பட்டுட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம ஜெயாத்தையே சொல்றாங்க, அவங்க வாக்கையும் நீங்க மீற போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் எல்லா கிரெடிட்டுமே ஜெயாத்த மேல போட்டுறாங்க. இந்த பக்கம் பிரீத்தியால எதுவுமே பேச முடியல. சொல்லப்போனா ஜெயாவை மட்டும் எதிர்த்து பேசினா மறுபடியுமே ஜெயா கிட்ட ஒரு கெட்ட பேர் வர ஆரம்பிச்சிடும். அதனால எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிற நிலைமையில அவங்களுமே அங்கிருந்து கிளம்புறதுக்காக தன்னோட பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்துட்டு இந்த பக்கம் சுந்தரமே பார்த்துட்டு கிளம்புறாங்க. அதே நேரத்துல இது எதையுமே தெரியாத கார்த்திக்குமே இருந்துகிட்டு டக்குன்னு பிரீத்திக்கு முன்னாடி போய் நின்று மறைக்கிறாங்க. மறைச்சது மட்டும் இல்லாம, இங்க பாருங்க பிரீத்தி, இந்த வீட்டை விட்டு நீங்க வெளியில போகணும்னு அவசியம் கிடையாது, யாரோ ஒரு ஜோசியக்காரன் சொன்னதுக்காக இந்த விஷயத்த நம்ம பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கோபத்தோட இந்த பக்கம் வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே பாக்குறாங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் சண்முகமும் இருந்துகிட்டு, டேய் இந்த மாதிரி அம்மாவே சொல்லியிருக்காங்கல்ல, அம்மா சொன்னாங்கன்னா அதுல ஒரு காரணம் இல்லாம இருக்காது, எது பத்தியும் தெரியாம நீ இப்படி பண்ணாத அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் கார்த்திகிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. நீ சும்மா இரு சண்முகம், என்ன ஜெயா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, பிரீத்தி நம்ம வீட்டு போய் விட்டு போனாங்கன்னா எங்க போயிருப்பாங்க, அவங்க சேஃப்டியா இருப்பாங்களா, அவங்கள பாத்துக்கிறதுக்கு யாராவது இருப்பாங்களா கூட அப்படின்னு சொல்லிட்டு துருவி துருவி கேள்வி கேட்டுட்டே இருக்காரு. அதே நேரத்துல இந்த பக்கம் சந்திரசேகர் இருந்துகிட்டு இந்த பக்கம் பொன்னியோட முகத்தை பாக்குறாரு. அப்ப அவங்களோட முகமும் கொஞ்சம் மாறுறதை பார்த்துட்டு அவருமே கண்டிப்பா பிரீத்தி இந்த வீட்டை விட்டு வெளியில போனாதான் எனக்கு என்னமோ ஒரு நல்லது நடக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு, இங்க பாரு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம அடிக்கடி போய் பார்த்துட்டு வந்துடலாம். அது மட்டும் இல்லாம ஜெயா ஆல்ரெடி சொல்லி வச்சிருக்கிறது அவங்க ஃப்ரெண்டோட வீடு தான், அந்த வீட்டுல இப்போதைக்கு யாரும் கிடையாது. ஆனா பிரீத்திக்கு வேலை செய்யறதுக்காக அந்த வீட்டுல வேலைக்காரம்மால இருந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்கு. இப்போ இந்த மாதிரி வந்து பிரீத்தியோட நல்லதுக்காக தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம், இந்த மாதிரி நீ தேவையில்லாம அந்த விஷயத்தை எதுக்கு எடுக்கிற, அது மட்டும் இல்லாம அந்த வீடுமே வேற எங்கேயும் கிடையாது, நம்ம ஆஃபீஸ் பக்கத்துல தான் இருக்கு. அப்ப ஈஸியா பிரீத்தி வந்து ஆஃபீஸுக்கு வர்றதுக்கும் அந்த வீட்டுக்கு போறதுக்கும் அவங்களுக்கு ஈஸியா இருக்கும், வேற எந்த தொந்தரவும் இருக்காது அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் கார்த்தியுமே ஒதுக்கி விட்டுறாங்க. வேற வழியே இல்லாம கார்த்தியுமே கொஞ்சம் வாயை மூடிடுறாரு. அதே நேரத்துல பிரீத்தியுமே ரொம்ப வருத்தத்தோட, ச்சே கடைசியில இந்த பொண்ணு தான் ஜெயிச்சிட்டாலே, இந்த வீட்டை விட்டு அனுப்பிட்டாலே, ஆனா நான் விட மாட்டேன், கண்டிப்பா இந்த வீட்டுல இருக்கிற சுந்தரை வச்சே உன்னை ஒரு வழி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சுந்தரை பார்த்துட்டு அவங்களுமே அங்கிருந்து வெளியில கிளம்புறாங்க.
இன்னொரு பக்கம் சுந்தருக்கு பிரீத்தி வெளியில போனது சந்தோஷம் தான், பட் இருந்தாலும் பொன்னியை வெளியில அனுப்பாம போயிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு. பேசாம ஃபர்ஸ்ட் பொன்னியை போயிருந்தா நல்லா இருந்திருக்கும், அதுக்கப்புறம் நம்ம பிரீத்தி அனுப்பியிருக்கலாம். சரி எல்லாம் உல்டாவா போயிடுச்சு, சரி இதுக்கு மேல நம்ம என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே அவரோட வேலையை பார்க்க போறாரு. அதே நேரத்துல இந்த பக்கம் வந்து பிரீத்தியுமே வெளியில போகும்போது பொன்னியை பார்த்து பயங்கரமா முறைச்சிட்டு போறாங்க. இன்னொரு பக்கம் பொன்னியுமே இருந்துகிட்டு நீ இனிமேல் எப்பவுமே என்னோட சக்தி கிட்ட நெருங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே தன்னோட மனசுக்குள்ள சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. சொல்லப்போனா இங்க பிரீத்தியோட அடுத்த சதித்திட்டம் எதுவா இருக்கும். அது மட்டும் இல்லாம ஆல்ரெடி சக்திக்குமே வந்து பிரீத்தியை இந்த வீட்டை விட்டு அனுப்புறதுக்கு கொஞ்சம் மனசு இல்லாம ஆயிடுச்சு. ஆனா கடைசி நிமிஷத்துல இந்த பக்கம் ஜெயாவும் சந்திராவும் சேர்ந்து பண்ண விஷயத்தினால இங்க பிரீத்தியுமே ஒரு வழியா வீட்டை விட்டு கிளம்பிட்டாங்க. அடுத்து என்னதான் நடக்க போகுது அப்படிங்கிறத இனி வரப்போற எபிசோட கண்டிப்பா பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. இதே மாதிரி வேற வீடியோஸ்ல கண்டிப்பா மீட் பண்ணலாம். See you.